என்னடா பண்ணுற? சாப்பிட்டியா? உள்ளே போய் உட்காந்துக்கோனா சாப்பிட உள்ளே போக இப்படியே இருடா, எனக்கு போர் அடிக்குதுடா. இங்கே பாரு, பக்கத்து வீட்டு ஆண்டிலாம் இங்கே பாரு, அவங்க என்கேஜ்மெண்ட்டுக்கு போயிருக்காங்கடா. இந்த பக்கம் இருக்கிறவங்க வந்து டூருக்கு போயிட்டாங்கடா. மேலே இருக்கிறவங்க என்ன தெரியுமா போயிருக்காங்க, அவங்க அம்மா வீட்டுக்கு போயிருக்காங்கடா. ஐயோ எனக்கு ரொம்ப போர் அடிக்குடா மாமா. என்னடா இப்படி பண்ணுற? வர தூங்க, வர போக சாப்பிட தூங்க இப்படியே இருக்கிறா. எங்க என்னை எங்கேயாச்சும் கூட்டு போடா, ரொம்ப போர் அடிக்குதுடா எனக்கு.
எங்கே போகலாம் ஸ்வீட்டி? சொல்லு ஸ்வீட்டி. என்ன படத்துக்கு போகலாமா?
சரிடா மாமா, படத்துக்கு நான் போயிட்டு வருமா? சரி ஓகே. என்னது இவ விளாண்டுட்டு இருக்கா? என்கேஜ்மெண்ட்டுக்கு ஊருக்கு போகணும்னு சொல்லிட்டு இருந்தாங்க, இவன் இங்கே விளாண்டுட்டு இருக்கான். டே பவன், டே பவன்,
என்னங்க ஆண்டி?
என்னடா இங்கே இருக்க?
ஆமாம் ஆண்டி.
இன்னும் விளாண்டுட்டு இருக்கியாடா?
ஆமாம் ஆண்டி, விளாண்டுட்டு ஆண்டி.
என்னடா சாப்பிட்டியா?
இல்லை ஆண்டி, எங்கள் பாட்டி சாப்பாடே செய்யலை ஆண்டி.
என்னடா என்கேஜ்மெண்ட் போறேன்னு சொன்னீங்க,
அதனால தான் எங்கள் பாட்டி சாப்பாடே செய்யலை, அழுதுகிட்டே இருக்காங்க.
அழுதுகிட்டே இருக்காங்களா? உங்க பாட்டியை ஏன் அழுதுகிட்டே இருக்காங்கன்னு கேட்போம். என்னாச்சுடா, எதுக்கு அழுதுகிட்டே இருக்காங்க?
என்கேஜ்மெண்ட்டு நீ போகலன்னு சொல்லிட்டு அழுகுறாங்க.
எதுக்குடா போகல? கார் எதுவும் வரலையா? இல்லை உங்க தாத்தா போக வேண்டாம்னு சொல்லிட்டாங்களா?
தெரியல, என்கிட்ட ஒன்றும் சொல்லலை.
சரிவா என்னன்னு கேட்போம். அழுதுகிட்டே இருக்காங்கன்னு வேற சொல்கிறவா, கேட்போம். என்னாண்டி இப்படி அழுதுகிட்டே இருக்கீங்கன்னு சொன்னால் சாப்பிடவே இல்லை. சாப்பிட்டியாடான்னு கேட்டால் இல்லை ஒன்றும் சமைக்கலைன்னு சொன்னால். என்னாச்சு என்கேஜ்மெண்ட்டுக்கு போகணும்னு சொன்னீங்க, இப்படி அழுதுகிட்டு உட்காந்துருக்கீங்க?
ஆமாப்பா, நேற்றுலேருந்து சமைக்கவே இல்லைப்பா. நான் அழுதுகிட்டு தான்ப்பா இருக்கு.
என்ன ஆண்டி போகலைன்னு சொல்கிறீங்க? கார் வரலையா?
இல்லை,
அங்கிள் போவேணான்ட்டாங்களா?
அவர்லாம் சொல்லலை. அவர் எப்படி சொல்லுவார்? அவர்லாம் இல்லை.
பேக்கெல்லாம் எடுத்து வச்சிருக்கீங்க, போகலை.
ஆமாம், போகலை.
அப்புறம் என்னதான் ஆச்சு சொல்லுங்க, ஏன் போகலை?
ஏன்னா நான் நான் பேக் எடுத்து வச்சு துணிமணிலாம் எடுத்து வச்சு கிளம்பியிருக்கேன். என்னை ஒரு வார்த்தை கூப்பிடலையே, என்னைய ஒரு வார்த்தை கூப்பிடலையே. ஒரு ஃபோன் போட்டு சொல்லுவாரு நினச்சனே, ஒரு வார்த்தை என்னைய கூப்பிடலையே.
யார் ஆண்டி? உங்க தம்பியா?
இல்லையே.
உங்க சொந்தக்காரவங்களா?
ஆஹா, யாரு நம்ம ஆசைப்படனா என் தலைதான் தலை பொண்ணு என்கேஜ்மெண்ட்டுக்கு சொல்லுவார்.
அப்புறம் யார் ஆண்டி? என்னது?
நான் எடுத்து வச்சு உட்காந்துருக்கேன். ஒரு வார்த்தை என்னைய கூப்பிடலையே. நான் எப்படியெல்லாம் பார்த்தேன்.
யார் ஆண்டி? தலையா?
ஐயோ, நான் எப்படியெல்லாம் பார்த்தேன், நான் எப்படியெல்லாம் பார்த்தேன், எங்கள் சொந்தக்காரங்களாம் கூட்டு போய் பார்த்தனே, ஒரு வார்த்தை என்னைய கூப்பிட்டாப்லையா? நான் பேக்கெல்லாம் எடுத்து வச்சு உட்காந்துருக்கனே, ஒரு ஃபோன் போட்டால் நான் போயிட மாட்டேனா? இதெல்லாம் அடுக்குமா? ஐயோ ஐயோ ஐயோ, எனக்கு இல்லை எனக்கு இல்லை. என்னைய கூப்பிட்டுருப்பாரு, பிரபு பிரபு சாரை கூப்பிட்டு அவங்கள கூப்பிட்டாங்க, இவங்கள கூப்பிடுவாங்க, என்னைய கூப்பிடுவாங்க, நானும் போயிட்டு வந்துடலான்னு பார்த்தேனே, முடியலையே முடியலையே.
பார்த்தா பார்த்தேன்றீங்க, என்ன பார்த்தீங்க அப்படி?
ஆ, ஆசை படம் பார்த்தேன். எங்கள் மாமியாரை கூப்பிட்டு போய் வாலி படம் பார்த்தேன். எங்கள் வீட்டுக்காரர் கூட கூட்டு போய் உன்னை பார்த்த பின்புதான் நானாக இல்லை அந்த படம் பார்த்தேன். எத்தனை படம் நான் பார்த்துருக்கேன் அவர் படத்தை.
லூசுத்தனமா பேசுறீங்க.
எனக்கு ஒரு போன் சொல் போட்டு கூப்பிட்டாரா? என்னை கூப்பிட்டாரா?
இதுக்கு தான் சாப்பிடாம இருந்தீங்களாக்கும்?
ஆமா.
சீ இருங்க, அப்படியே இருங்க. இதுக்கு தான் உங்களை நான் கேட்க வந்தேன். நான் சீ அப்படியே இருங்க, நான் போறேன் போங்க.
ஏ ஏ இரு இரு இரு, எதுக்கு போற? எனக்கு சோறு கொண்டு வாடி, சாப்பிட்ற வயிறு பசிக்கு.
சோறும் கிடையாது ஒன்றும் கிடையாது, நான் போறேன் போங்க.
ஏ போயிடாத,
பாவம் என்னமோ அழுகுறாங்க, என்ன என்னமோ கேட்டு வந்தேன்.
என்னோட கஷ்டம் உனக்கு இனிப்பா தெரியுதா? இங்க பாரு.
இதெல்லாம் தெரியுதா? இது எதுக்கு?
ஆ, இப்போ வந்து இதுக்கு கூப்பிடல, என்கேஜ்மெண்ட் கூப்பிடல, கல்யாணத்துக்கு எப்படி கூப்பிடுவார்? அதுக்கு தான் இந்த வாளியெல்லாம் எடுத்து வச்சிருக்கேன், இந்த ஜாமான்லாம் எடுத்து வச்சிருக்கேன்.
தட்டு சீர்வரிசை வைக்கிறதுக்கா? பரவாயில்லையே.
ஆ, இல்லை, இதுல பிரியாணி, இதுல வந்து பழம், ஸ்வீட்டு எல்லாம் எடுத்துட்டு வந்து எல்லாருக்கும் கொடுக்கணும்ல.
ஐயோ கடவுளே கடவுளே கடவுளே.
தலைவுக்கு விசேஷத்துக்கு போயிட்டு வந்து எல்லாருக்கும் கொடுக்கணும்ல, அதுக்கு தான்.
ஐயோ.
ஹாய் மக்களே,
ஹாய் மக்களே, இது எல்லாம் ஒரு காமெடிக்கு தான் பண்ணுறோம் பண்ணுறோம்.
ஒரு நகைச்சுவை உணர்வுக்கு ஒரு ஸ்கிரிப்ட் கவுண்டி தான் எடுத்து பண்றோம்.
இது யார் மனசையும் புண்படுத்துறது இல்லை.
பார்த்து என்ஜாய் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
என்ஜாய் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
ஓகேங்களா? கமெண்ட் பண்ணுங்க, லைவுக்கு வாங்க.
எதுனாலும் thank you.